அத்தனை இயக்குனர்கள் வந்திருக்காங்க. அஹ் ராம் சாருடைய படத்துல அன்பை வந்து ரொம்ப அழகா மிகைப்படுத்தி ரொம்ப சூப்பராக சொல்லுவாங்க. இன்னைக்கு ராம் சார் மேல உள்ள அன்புனால பல பேர் அவருடைய இந்த படத்துடைய நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ அந்த வரிசையில ஒரு சில கரண்ட் ஜென்ரேஷன் இயக்குனர்கள் ரொம்ப அதிக அளவுல நம்மளால லவ் பண்ணப்பட்டு நம்ம ரொம்ப ஸ்லாயிச்சு பேசின பல இயக்குனர்கள் வந்திருக்காங்க. ஸோ அவங்கள மேடைக்கு அழைக்கலாம். முதல்ல அயலி திரைப்படத்தினுடைய இயக்குனர் ரவிக்குமார் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அவர்களோடு கூட இணைந்து கொட்டுக்காளி திரைப்படத்தின் இயக்குனர் பி எஸ் வினோத் ராஜ் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படத்தினுடைய இயக்குனர் அபிஷன் ஜீவந்த் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். ப்ளூ ஸ்டார் திரைப்படத்தின் இயக்குனர் ஜெயக்குமார் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். பாட்டில் ராதா திரைப்படத்தின் இயக்குனர் தினகரன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அவர்களோடு இணைந்து போகும் இடம் வெகு தூரம் இல்லை திரைப்படத்தின் இயக்குனர் மைக்கேல் கே ராஜா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் முதல்ல நான் படம் பார்த்துட்டேன். எனக்கு வந்து நான் இந்த இடத்துல நிற்கிறத ஒரு பெரிய பாக்கியமாக பார்க்குறேன். ராம் சார் என்னை கூப்பிட்டதை நான் ரொம்ப ரொம்ப பெரிய பாக்கியமாக பார்க்குறேன். ஏன்னா சார்ட்ட தான் அன்னைக்கு கால் வரும்போது படம் பாருங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அதை விட பெரிய விஷயம் எதுவுமே இல்லை. ரொம்ப ரொம்ப நன்றி சார். நான் படம் பார்த்துட்டு ஆஹ் முதல்ல அகைன் நான் வந்து படத்தை பற்றி பேசுகிற அளவுக்கு, சாரை பற்றி பேசுகிற அளவுக்கு எனக்கு வயசும் இல்லை, அனுபவமும் இல்லை. நான் இருந்தாலும் ஒரு ஃபேனாக, சாரோட ஒரு ஃபேனாக இந்த படத்தை பற்றி பேசணும்னு நினைக்கிறேன். நான் படம் பார்த்துட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் அந்த படத்துக்கு உள்ளே போயிட்டேன். சார், நான் எந்த படமுமே இந்த அளவுக்கு நான் சிரித்து பார்த்ததில்ல. உங்கள் படத்தில் நான் அவ்வளோ சிரித்து பார்த்தேன், என்ஜாய் பண்ணி பார்த்தேன். இது உங்கள் படம் தானான்ற ஒரு கேள்விலாம் கொஞ்ச நேரத்தில் எனக்கு வந்து வந்து போச்சு. ஏன்னா அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அதே சமயம் அதுக்குள்ளே இருக்க எமோஷன்ஸ் எல்லாமே அவ்வளோ கனெக்ட் ஆச்சு. அண்ட் சிவா சார் எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சு சார். எனக்கு வந்து நீங்கள், நான் ரொம்ப நாளாக உங்களை மிஸ் பண்ணிகிட்டே இருந்தேன் ஸ்க்ரீனில். அகைன் இந்த படத்தில் சில சில விஷயங்கள், குட்டி குட்டி விஷயங்கள் தான். அந்த எம்பரர் கேரக்டர்கிட்ட சாரி மிஸ்டர் எம்பரர் அப்படின்லாம் சொல்றீங்க, அதெல்லாம் ரொம்ப சிரித்தேன், அவ்வளோ என்ஜாய் பண்ணி பார்த்தேன். அஹ் இந்த படத்தில் வந்து அஹ் உங்களுக்கும் அஞ்சலி மேம்குள்ளே வர அந்த அந்த போர்ஷனாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் உங்கள் சன்னுக்கும் உங்களுக்குள்ள போர்ஷனாக இருக்கட்டும், அவ்வளோ என்ஜாய் பண்ணி பார்த்தேன். படத்தில் இருக்க அவ்வளோ அந்த வசனங்கள், ஆஹ் இது எல்லாமே எனக்கு படம் முடியும் போது நானும் ஷான் சார் சேர்ந்து பார்த்தோம். ரெண்டு பேருமே படத்தை பற்றி அவ்வளோ நேரம் பேசினோம். ரொம்ப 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 பிடிச்சி பார்த்த ஒரு படம். பார்த்த உடனே நாங்கள் நிறைய பேர்கிட்ட ஆல்ரெடி என் ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து எல்லார்ட்டையுமே நான் அந்த படத்தை பற்றி ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். உங்கள் எல்லாருக்குமே, இதை பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே சொல்கிறேன், தயவு செஞ்சு எல்லாரும் படத்துக்கு போய் பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்ல படம். பிடி உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக நீங்கள் தேட்டரில் என்ஜாய் பண்ணுற ஒரு படமாக இருக்கும். அண்ட் சித்தார்த் சார், ஒரு சிங்கராக உங்களுக்கு ஒரு பெரிய ஃபேன். இந்த படத்தில் அந்த பாட்டுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் உங்களுக்கு ஒரு தனி பிளேலிஸ்ட்டே வச்சுருக்கேன், அதில் இந்த பாட்டும் ஆட் ஆயிடுச்சு sir. Thank you so much. Thank you.
Thank you so much, sir. Yes, one I take one moment to invite another person. Jama திரைப்படத்துடைய இயக்குனர் பாலி பாரி இளவழகன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
நே நேற்று மட்டும் படம் பார்க்கல, இந்த படம் ரெடி ஆகிட்டு வந்து பார்த்துட்டு இருக்கோம். அப்போ வந்து இது எப்போ வரும், இவ்வளோ லைட் ஹார்ட்டடாக இவ்வளோ ஒரு பீஸ்ஃபுல்லாக பயங்கர என்கேஜிங்கான ஒரு ட்ராவல் மூவி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ட்ராவல்னாலே எல்லாருக்கும் பிடிக்கும், அண்ணனுக்கு ஸ்பெஷலாக பிடிக்கும் ட்ராவல். அதில் எல்லாத்தையும் நம்ம ஆடியன்ஸ் எல்லாத்தையும் அப்படியே கூட்டிகிட்டு போகிறாரு அப்படின்னு ரொம்ப ஒரு நரேட்டிவாக விஷுவலாக எனக்கு அவ்வளோ ரொம்ப ஒரு மாதிரி அதான் பறந்து போகிற மாதிரி தான் இருந்துச்சு. நான் எங்கள் எல்லாருக்கும் எனக்கு நான் படம் பார்த்துட்டு அண்ணன்ட்ட நிறையா சொன்னேன். எனக்கு ரொம்ப எமோஷ்னலானது, சார் நீங்கள் நிறையா படத்தில் டான்ஸ் ஆடி இருக்கீங்க, ஆனால் சார் அந்த அந்த டான்ஸ் அந்த சீன்ஸ் வந்து எங்களுக்கு முதல்ல நீங்கள் எப்பயுமே ஒரு தமிழ் படத்தில் எல்லாத்துலேயும் ஆடுற மாதிரி அதை அப்படியே காமெடியாக ரசித்து பார்த்துக்கிட்டே இருந்தோம். அந்த சீன் முடியும் போது ஒரு மாதிரி மெல்ட் ஆகி ரொம்ப அழுது தன் ம மகன் முன்னாடி நான் தோத்துறக்கூடாதுன்னு அந்த இது இருக்குல்ல சார், எனக்கு அது ரொம்ப ரொம்ப எனக்கு இனிமேல் உங்களை யாருமே நல்லா டான்ஸ் ஆடணுன்னு சொல்லவே மாட்டாங்க சார். அது இல்லை சார், அது ரொம்ப பயங்கர எமோஷனல் ஆச்சு. நான் அண்ணன்ட்ட அதுதான் பர்டிகுலராக சொன்னேன். அப்புறம் டைலாக் எல்லாம் வந்து அவ்வளோ அழகாக டெலிவரி ஆச்சு. ஒரு ஃபேமிலி எல்லாம் ஒன்றா இருந்தால் தான் அது ஒரு குடும்ப படம் அப்படின்றது இல்லாமல் உங்களுக்கும் அவங்களுக்குமான அந்த ஃபோன் கால் கான் டிஸ்கஷன் இருக்குல்ல சார், அது எப்படி நாங்களாம் அப்படி தான் ஃபேமிலி விட்டு வெளியே வந்திருக்கோம். இந்த படம் முடிஞ்சோடனையும் ராத்திரி ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, இப்போ கூப்பிட்டா கண்டிப்பாக திட்டு தான் விழுகும். நான் மிஸ் பண்ணி கூப்பிடுவேன், அவங்க தூக்கத்தில் நினச்சி பேசுவாங்க. ஆனால் எனக்கு ரொம்ப உடனே கூப்பிடணும், என் பையனை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆசை வந்துச்சு. ரொம்ப ரொம்ப நல்ல படம் சார், எல்லாருமே அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தீங்க. இந்த படத்தில் வர ஸ்ட்ரேஞ்சர்ஸ் எல்லாருமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அவ்வளோ அழகாக அந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணி எல்லாமே எங்களுக்கு பயங்கர என்கேஜிங்காக எந்துவாக இருந்துச்சு. மியூசிக் வந்து பயங்கர சப்போர்ட் பண்ணியிருக்கு. அது ரொம்ப ரொம்ப அந்த எல்லா இடத்துலையும் அந்த மியூசிக்காக ஒரு மாதிரி அது ஒரு மாதிரி ப்ளே அவேவாக கூட்டி போகுது. அஞ்சலி மேம் அவங்க அவங்க வந்து எடிட்டில் பார்த்ததுலேருந்து எல்லாரையுமே நான் வந்து பேசிட்டு இருப்பேன்.
உங்களுக்கு ஸ்டோரேஜ் எவ்வளோ?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
இல்லை,
எல்லாரும் பார்க்குற அவ்வளோ அழகாக இருந்தீங்க, அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு படம். Thank you.
Stock வைக்க முடியல.
அனைவருக்கும் வணக்கம். ராம் சார் அவர் வந்து பறந்து போ படம் பற்றின எந்த ஒரு முன் தயாரிப்பும் இல்லாமல் தான் நான் வந்து அந்த படத்தை பார்க்க போனேன்.
அதில் வந்து ஃபோனுக்கு வந்து எவ்வளோ எடுத்துக்குது? ஃபோனுக்கு ஆப்லாம் வந்து எவ்வளோ ஆகுது? முப்பது வருமா?
சார் கூப்பிட்டுருந்தாரு. பொதுவாக படம் பார்க்கும்போது நமக்கு பெரிய பிரச்சனை, நம்ம அந்த ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் வச்சுக்கிட்டு நம்ம நினைக்கிறதெல்லாம் படத்தில் வரலையேன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு மாதிரி ஏமாற்றம் ஆயிடுவோம். அப்படியே தான் படம் பார்த்துருக்கோம். இது படத்தில் மட்டும் இல்லை, லைஃப்லேயும் எல்லா இடங்கள்லையும் எக்ஸ்பெக்டேஷன் எவ்வளோ தூரம் வந்து மேட்ச் ஆகுதுங்கிறத பொறுத்து தான் நமக்கு நிறைவே கிடைக்குது. நம்ம நினைக்கிற மாதிரி நடக்கலைன்னா அங்கே ஏமாற்றமும் ஏமாற்றம் தான் நமக்கு கிடைக்குது. அப்படி இருக்கும்போது இந்த நகர நெருக்கடியான வாழ்க்கையிலேயே நமக்கு ஒரு மாதிரி கிட்டத்தட்ட டைம் லூப்பில் மாட்டின மாதிரி தான் நம்ம லைஃப் போய்கிட்டு இருக்குது. அன்றாட நெருக்கடிக்குள்ளே சினிமாவுமே கிட்டத்தட்ட சினிமாவுக்குள்ளே சொல்லப்படக்கூடிய கதைகளுமே ஒரு டைம் லூப்பில் இருக்கிற மாதிரி அதுவும் ஒரு எதிர்பார்ப்புக்குள்ளேயே தான் வட்டமடிச்சிட்டு இருக்கிற நேரத்தில் சார் வந்து கதையினுடைய கருவையும் எதிர்பார்ப்புக்கு இருந்து விலகியும் அதை படமாக்கின முறையிலையும் எதிர்பார்ப்புலேருந்து விலகி பண்ணியிருக்காரு. இது ரெண்டுமே ஒரு சேர பார்க்க கிடைக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. இதை வந்து இது இந்த ஃபீலை இந்த படம் பார்க்கும்போது உணர முடிகிறது மாதிரி தான் இருந்ததே தவிர இதை பற்றின எந்த யோசனையுமே என்கிட்ட படம் பார்க்கும்போது இல்லை. பார்த்து முடியும் போது ஓ நம்ம எந்த மாதிரி ஒரு படம் பார்த்துருக்கோன்னு அப்போ தான் தெரியுது. நம்ம நமக்கு ஒரு நாள் ஒரு நாள் நமக்கு நடக்கக்கூடிய சம்பவத்தினுடைய இறுதியில் நைட்டு நம்ம போகும்போது அந்த நாளில் நடந்த சம்பவத்தெல்லாம் யோசிச்சு பார்ப்போம். நடக்கும்போது தெரியாது என்ன நடந்துச்சுன்னு. அது மாதிரி இந்த படம் பார்த்து முடியும் போது யோசிக்கல தெரியுது, நம்ம பார்த்தது வந்து ரொம்ப ரெகுலரான ஒரு படம் இல்லை, ரொம்ப எளிமையான கதை சொல்லல். ஆனால் அந்த எளிமை ரொம்ப கஷ்டங்கிறது தெரிஞ்சுது. ஏன்னா இதை எடுக்கிறதுக்கு நமக்கு வந்து பயமாக இருக்கும். நம்ம வந்து பொதுவாக சினிமாவில் நம்ம டைரக்டர்ஸ் நாங்கள் வந்து ஒரே ஷாட்டில் சொல்லலாம்னு கொஞ்சம் பயந்துருவோம். எதுக்கு ஒரு நாலஞ்சு ஷாட் சேஃப்டிக்கு எடுத்து வச்சுக்குவோம், பின்னாடி அதை எடிட்டில் கரெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் எளிமையான ஒரு படத்தையே எடுத்திருக்காரு. ஆக்சுவலாக சார்கிட்ட பேசும்போது சொன்னார், இந்த எளிமை தான் ரொம்ப கஷ்டம் கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னார். அப்போ தான் புரிஞ்சது சினிமாக்குள்ளே எளிமையை கொண்டு வர்றது வந்து ரொம்ப எளிமையான வேலை இல்லை அப்படின்னு. இந்த படம் வந்து கண்டிப்பாக பார்க்குறவங்களுக்கு அவ்வளவு நெருக்கமான படமாக ஃபீல் ஆகும். குறிப்பாக சிவா சார் அவர் வந்து அவர் ஒரு வளர்ந்த குழந்தையாக தான் நான் அந்த படத்தில் பார்த்தேன். அவர் வந்து சின்ன பையன் கூட கொஞ்சம் முதிர்ச்சியாக பேசுகிற அப்படி, ஆனால் அவர் வந்து இப்படி ஒரு அப்பா நமக்கு இல்லையே, என்ன தப்பு செஞ்சாலும் சரி ஓகேடா அப்படின்னு சொல்கிற அப்பா, எந்த மாதிரியான நெருக்கடியான சூழ்நிலையும் புரிஞ்சுக்கிற ஒரு அப்பா, ரொம்ப ஜாலியான ஒரு அப்பா. அப்படி தான் நான் அவரை ரசிச்சுட்டு இருந்தேன். இப்போ அவர் படம் முழுக்க பார்க்கையில ஒருவேளை சிவா சார் அவர் வந்து அவருடைய குழந்தை அவருடைய குடும்பத்தில் இப்படி தான் இருப்பார் போல் இருக்கு. எவ்வளோ நல்ல ஒரு ஒரு மனிதர், எவ்வளோ நல்ல ஒரு அப்பா, எவ்வளோ நல்ல ஒரு கணவன் அப்படின்னு. ஏன்னா எல்லாரையும் புரிஞ்சுக்கிறவங்க. படத்தில் நிறைய சுச்சுவேஷனில் கூட எப்படி இருக்குன்னா, இப்போ நம்ம சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து ஒன் மினிட்டுக்கு யாராவது உங்களுக்கு அனுப்புகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை நீங்கள் அப்படியே பார்ப்பீங்க. ஒரு ரோடு ரோ ரோடு சைடில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஆக்சிடென்ட் ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒன் மினிட்ல நமக்கு பெருத்த ஏமாற்றமாக இருக்குது. நான் ஒரு நிமிஷம் வேஸ்ட் பண்ணியிருக்கிறேன், ஒரு ஆக்சிடென்ட்டுமே நடக்கல, இது எதுக்கு எனக்கு அனுப்புனேன்னு சொல்லி அனுப்புனவங்கக்கிட்ட நம்ம கோவப்படுவோம். ஜஸ்ட் ஒரு ரோடு சும்மா பாரு, அங்கே யாராவது நடந்து போனான்னு பார்த்தியா அப்படின்னா நான் ஆக்சிடென்ட்டில் எதிர்பார்த்துட்டு இருந்தேன்னு நமக்கு தோணும். அப்போ என்னோட ஒரு நிமிஷத்துக்கு எனக்கு வந்து அங்கே ஒரு பெரிய ஆக்சிடென்ட் சீக்வன்ஸ் தேவைப்படுது அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்லேயே. அது மாதிரி இந்த படத்துலையுமே பல காட்சிகள் வரும், நம்ம மனசு முழுக்க ஆக்சிடென்ட் ஆகுமா, ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுதுமான்னு தோணும். அப்போ ராம் சார் வந்து செல்லமா அப்படிலாம் ஒன்றும் நடக்காது, அமைதியாக படத்தை பாரு அப்படின்னு நம்ம பக்கத்தில் சொல்கிற மாதிரியே எனக்கு இந்த படம் முழுக்கவே இருந்துச்சு. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்னென்னா ஒரு மூத்த கலைஞர் ஒரு சமரசமற்ற ஒரு படைப்பாளி. அவரால் வந்து வீரியமான அரசியலும் பேச முடியும், ஆழமான காதலையும் பேச முடியும். நம்ம ச சமகாலத்தில் நம்ம கூட இருக்கக்கூடிய நல்ல படித்த ரொம்ப முற்போக்கான எந்த கருத்தையும் வந்து துணிச்சலாக பேசக்கூடிய ஒரு படைப்பாளி தான் சார். ஸோ அப்பேற்பட்ட ஒரு படைப்பாளிகிட்ட இருந்து ஒரு படம் எந்த மாதிரி வந்திருக்குது, அந்த படத்தில் கூடிய இந்த எளிமை எந்த அளவுக்கு வந்து நம்மளை வந்து ரொம்ப நம்மளை ஆட்கொண்டு கொண்டு போகுது கூட்டு போகுதுங்கிறதுல இளைய தலைமுறைக்கு சார் வந்து ஒரு பாடம் எடுத்த மாதிரி தான் நான் அந்த படத்தை பார்க்குறேன். ரொம்ப வந்து ரொம்ப ப்ரெஷர் பண்ணிக்காதீங்க, வாழ்க்கையை வந்து கொஞ்சம் என்ஜாய் பண்ணுங்கன்னு அவர் சொல்லி அனுப்புகிற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. இந்த படம் பார்த்து முடிச்சோன்னே நான் கொஞ்சம் அப்படியே யோசிச்சுட்டே தான் போனேன். சரி ஓகே, நம்மளும் வந்து கொஞ்சம் நெருக்கடி விட்டு விலகி கொஞ்சம் குழந்தைகளை கூப்பிட்டுட்டு நம்ம ஒரு சின்ன அவுட்டிங் போவோம், சார் சொன்ன மாதிரி ரோட் ட்ரிப் மாதிரி ஒன்று போவோங்கிற எண்ணம் எனக்கு ஏற்பட்டுச்சு. நிச்சயமாக அது இந்த படத்தினுடைய வெற்றியாக தான் பார்க்குறேன். இது படம் பார்க்குற தமிழக மக்களுக்கும் தோணும், எல்லாருக்கும் இந்த படம் ஈர்க்கும் விதமாக அமையும். படத்தில் நடிச்சிருந்த அந்த சிறுவன் அஞ்சலி மேடம் அவங்களாகட்டும் எல்லாமே சர்ப்ரைசிங்கான கேரக்டர். ரொம்ப அழகான பொண்ணு படத்தில் வந்து அது ஹீரோயினாக தான் இருக்கும்னு நம்ம நம்பிட்டு இருப்போம். ஆனால் அழகான பொண்ணு ஹீரோயினாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவங்க ஒரு நல்ல நண்பியாக கூட இருக்கலாங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. படத்தில் எடுத்துக்கிறதுக்கு நிறையா இருக்குது. நீங்கள் நிறைய விஷயங்கள் எடுத்துக்குவீங்க, நிறைய வசனங்கள், நிறைய காட்சிகள், நிறைய விஷயங்களை பேசாமையே உணர்த்துனதுன்னு எக்கச்சக்கமான விஷயங்கள் ஒளிஞ்சிருக்கு. படம் வந்தவரை ஜாலியாக இருக்கும் படம் பார்த்து எல்லாரும் கூட. படம் பார்த்ததுக்கப்புறம் நம்மளாக பேசுறதுக்குன்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இந்த விழாவுக்கு என்னை அழைச்சதுக்கு ராம் சாருக்கும் நன்றி, மாரி செல்வராஜ் அவருக்கும் நன்றி, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள்.
ஸோ ஆக்சுவலாக நேற்று பறந்து போ படம் அஹ், பார்க்க வாய்ப்பு கிடைச்சது எனக்கு. ஆக்சுவலாக படம் பார்க்க கூப்பிட்டாங்க, ராம் சாரோட படம் அப்படின்றதுனால அஹ், பயங்கர எக்ஸைட்மெண்ட்டில் போய் இது பண்ணிட்டேன். ஆனால் ஆடியோ லான்ச்சு கூப்பிடுவாங்க, பேச சொல்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் அன்எக்ஸ்பெக்டடாக இருக்குது. அது உட்காந்துருக்கும் போது என்ன ஷேர் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியே தான் மைண்டு ஒரு இதாக இருந்தது. பட் ஸ்டில் ராம் சார் பற்றி சொல்கிறது அப்படிங்கிறது எனக்கு ரெண்டு மொமெண்ட்டு படத்தை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி. நான் ரஞ்சித் அவரோட அசோசியேட். ரஞ்சித்துக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச படம் அப்படிங்கிறது வந்து பராசக்தியும் கற்றது தமிழ் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்குட் இருந்த டைம்லேயே அதுதான் வந்து மோஸ்ட் ஃபேவரட் ஃபிலிம் அப்படின்ற மாதிரி ரஞ்சித் எழுதியிருப்பாரு. எனக்கு அப்போ கற்றது தமிழ் திரும்ப திரும்ப பார்ப்பேன், என்னால் ரிலேட் பண்ணிக்க முடியல. லேட்டராக தான் அந்த படத்தோட சிக்னிஃபிகன்ஸ் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடிஞ்சுது. ஆஹ் அதுக்கப்புறம் தொடர்ந்து அவரோட எல்லா ஃபிலிம்ஸுமே வந்து நான் என்ன மாதிரியான கமெண்ட் இருந்தாலும் நான் ஃபர்ஸ்ட் அதை போய் பார்த்துருவேன். அதே மாதிரி அந்த ஃபிலிம் வரதுக்கு முன்னாடி வந்ததுக்கு அப்புறம் அவரோட எல்லா இன்டர்வியூஸுமே நான் வந்து ஆம், கவனிச்சு ஆஹ், ரொம்ப சில ஃபில்ம் மேக்கர்ஸை தான் நம்ம அவ்வளோ கீனாக அவங்க ஃபிலிம்ஸ் பற்றி என்ன சொல்கிறாங்க, எந்த எது வந்து டிரைவ் பண்ணுது இந்த பர்டிகுலர் ஃபிலிம்ஸ் எடுக்கிறதுக்கு அப்படிங்கிற ஒரு இதனாலே ரொம்ப கவனிச்சு பார்த்துட்டு இருப்பேன். எனக்கு பர்சனலாக ஒரு மொமெண்ட் வந்து அவரோட தங்கமீன்கள் அஹ், படம் ரிலீஸ் ஆகிருக்கு. அஹ், அப்போ எனக்கு கல்யாணம் ஆன புதுசு, நானும் என்னோட ஒய்ஃபும் போய் அந்த படம் பார்க்குறோம். ஆனந்த யாழை பாட்டு வந்து ஸ்டார்ட் ஆகுது. அந்த பாட்டு மியூசிக் அந்த லேண்ட்ஸ்கேப்பில் அப்பா பொண்ணு அந்த பாட்டு ஸ்டார்ட் ஆகும்போதே நேச்சுரலாக நான் என்னோட ஒய்ஃபோட கையை பிடிச்சி ஹோல்ட் பண்ணுறேன். அவளும் வந்து ஸ்மைலோட என்னை திரும்பி பார்க்குற ஒரு மொமெண்ட். ரொம்ப ரேராக ரெகுலராக ஃபில்ம் ஒன்றா போயிடுவோம் நாங்கள். ஆனால் ரொம்ப ரேரான சில ஃபிலிம்ஸில் தான் வந்து அந்த பா பார்ட்டிசிபெண்ட் இம்மிடியட்டாக அந்த மொமெண்ட்லேயே வந்து அந்த படம் என்ன ஒரு இமோஷனை கிரியேட் பண்ணுதோ அதை நமக்கும் கிரியேட் ஆகுற விஷயம் வந்து நடக்கிறது. அது எனக்கு நிகழ்ந்தது ரொம்ப சில படங்கள்ல. அந்த மொமெண்ட் என்னால் எப்பயுமே மறக்க முடியாது. ராம் சார்னா எனக்கு அந்த மொமெண்ட் அப்படிங்கிறது எப்பயுமே மைண்ட்ல இருந்துட்டே இருக்கும். நான் இந்த மாதிரி ஒய்ஃப்ட்ட சொல்லிட்டு இருக்கும்போது வந்து அவளும் அதே மொமெண்ட்டை வந்து ரொம்ப ஞாபகமா வந்து, ஏன்னா நான் நூற்றுக்கணக்கான டைம் அந்த பாட்டை திரும்ப திரும்ப வரிகளுக்காக, இசைக்காக, அதை பிக்சரைஸ் பண்ண விதத்துக்காக, ஈவன் மாறி ஒரு டைம் பரியேறும் பெருமாள் முடிச்சப்ப அந்த பாட்டு எடுக்கிறதுக்கு அவங்களோட ஜேர்னி எவ்வளோ டைம் எடுத்து அங்கே போனாங்க, அதை பற்றிலாம் அவர் பேசிட்டு இருக்கும்போது வந்து எனக்கு ஹையஸ்ட் ரெஸ்பெக்ட் எப்பயுமே அவர் மேலே இருக்கும். ஸோ பறந்து போ பார்க்கறதுக்கு முன்னாடியுமே அவரோட இன்டர்வியூஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது வந்து ஒரு எனக்கு ரொம்ப பிடிச்ச அந்த ஜாப்பனீஸ் ஒரு நாவல் டோட்டோசான் அப்படிங்கிற ஒரு நாவல் நான் ரெண்டு மூணு டைம் படிச்சிருக்கேன் வேற வேற டைம் பீரியட்ல. அந்த நாவல் பத்தி அவர் சொல்லிட்டு இருந்தாரு. அந்த நாவல்ல ஒரு இடம் வரும், என்னன்னா ஒரு குட்டி பொண்ணு, ஒரு அஞ்சு வயசு பொண்ணு, அவளோட ஸ்கூல்ல பண்ற நாட்டியான விஷயங்களால அவளை வந்து ஸ்கூலை விட்டு நிறுத்திக்கிட்டே இருப்பாங்க. ஆஹ் அம்மா கடைசியா எங்கேயாவது இவளை சேர்ப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு குட் அஞ்சு வயசு பொண்ணை கூட்டிட்டு அவங்க அம்மா கடைசியா ஒரு ஸ்கூலுக்கு போறாங்க. அப்ப அந்த பொண்ணு சொல்லுவா, அவங்க அந்த நாவல் எழுதுனது அவங்களோட ஐம்பதாவது வயசுல எழுதியிருப்பாங்க. பட் அவங்களோட அஞ்சு வயசுல அவங்களுக்கும் அவங்க ஹெட் மாஸ்டருக்குமான இன்டராக்ஷன் அவ மென்ஷன் பண்ணுவான். நான் அந்த ஸ்கூலுக்கு போகும்போது அந்த ஹெட் மாஸ்டரை பார்த்தேன். என்னோட வாழ்க்கையில முதலும் கடைசியுமா என்கிட்ட வந்து மூணு மணி நேரம் தொடர்ந்து நான் என்ன பேசுனது எனக்கு ஞாபகமே இல்லை. மூணு மணி நேரம் நான் பேசுறத கேட்டாரு. நான் அஞ்சு வயசு பொண்ணு, அவருக்கு ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கும். ஆஹ் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது அப்படி ஒரு மனிதர். அதுக்கப்புறம் அந்த ஸ்கூல் தான் என்னோட ஸ்கூல் அப்படின்னு நான் டிசைட் பண்ணி அந்த ஸ்கூல்ல இருந்து நான் படிச்சேன் அப்படிங்கிறத பத்தி அந்த நாவலுமே அந்த ஸ்கூலோட ஒரு ஒன் இயர் டைம் பீரியட் தான் அந்த நாவல். அதை பத்தி இவர் மென்ஷன் பண்ணப்போ வந்து எனக்கு ரொம்ப இதா இருந்தது. ஆக்சுவலா இந்த மொமெண்ட் தான் இந்த படத்தோட மையமாவுமே நான் பாக்குறேன். ஆஹ் என்னன்னா அவங்க அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு ஹெட் மாஸ்டர் இருந்த மாதிரி இங்க வந்து அந்த பையன் தான் அந்த உணர்வுகளோட அதை வந்து தன்னோட குடும்பத்துல இருக்க மத்தவங்களுக்கும் ஆஹ் அப்பாக்காவும் சொசைட்டிக்குமே ஆஸ் அ ஆடியன்ஸா நமக்குமே அந்த எமோஷன் தான் அந்த பையன் கடத்துறான். ஸோ எனக்கு இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஃபில்மாக தான் நான் பார்க்குறேன் compared to any other his film. என்ன கான்டெக்ட்லனா ரொம்ப இவ்வளோ டீப்பாக ரொம்ப சிக்னிஃபிகண்ட்டான ஒரு விஷயத்த ரொம்ப காமிக்கல் சென்ஸில் பியூட்டிஃபுல்லாக லைட் ஹார்ட்டடாக ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நிச்சயமா இந்த படம் வந்து ஃபினான்ஷியலாகவுமே ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஃபில்மாக மாறணும் அப்படிங்கிறது நான் ரொம்ப விருப்பப்படுறேன். ஏன்னா it's not about money, producer earn பண்ணுறது அப்படிங்கிறது அஃப்கோர்ஸ் அது இம்பார்ட்டன்ட். அதை தாண்டி அவ்வளோ நம்பர் ஆஃப் பீப்புள் இந்த ஃபில்மை பார்க்கணும், அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நான் நினைக்கிறேன். மகிழ்ச்சி சார், நன்றி நன்றி.
Thank you so much sir. Yes,
எல்லாருக்கும் வணக்கம். ராம் சார் ஃபஸ்ட்டு என்னை இங்கே வர வச்சதுக்கு ரொம்ப சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் படம் காமிச்சிங்க, பார்த்தோம். ஆக்சுவலாக எனக்கு ஃபஸ்ட்டு உங்ககிட்ட நிறைய பழகணும்னு ஆசையாக இருக்குது சார். எப்படி இந்த மாதிரியான கதாபாத்திரங்கள், இது மாதிரியான கதை, இதை எப்படி தேர்ந்தெடுக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. அவ்வளோ அதாவது சொல்றதுக்கு ரொம்ப தைரியம் வேணும் நிறைய விஷயங்கள். ஒரு அப்பா பையன் அவங்களோட டிராவல், அதுல எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாம அவ்வளவு நேர்மையா கதை சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ப்ளஸ் சிவா பிரதர், உங்களோடது சீரியஸான சீன்ல கூட சிரிப்பு வர வச்சிடுறீங்க, அது ரொம்ப நல்லா இருந்தது. அஞ்சலி மேம் ரொம்ப நல்லா நடிச்சிருந்தீங்க, சின்ன ரோலாக இருந்தாலும் ரொம்ப நல்லா நடிச்சிருந்தீங்க. அகைன் திரும்பவும் நான் ராம் சார்ட்டே வரேன். ஒரு ஒரு விஷயமும் நம்ம அந்த படம் பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கு, நான் இதுக்கு முன்னால ராம் சார் படம் பார்க்கும்போதெல்லாம் ஒரு டார்க் இது இருக்கும் கண்டிப்பா அதுல. ஆனா இந்த படத்தை எப்படி அவர், நான் அவர்கிட்ட பார்த்தோன்னே சொன்னேன், சார் எல்லாத்துலேயுமே ஒரு எக்ஸ்ட்ரீம் இருக்கும் உங்களோடதுல, இது வேற மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரீமா இருந்தது, ரொம்ப சூப்பரா இருந்தது சார், ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது எனக்கு. இதை எப்படி யோசிச்சிங்கன்னு நான் உங்ககிட்ட கேட்டேன். உண்மையாவே சூப்பரான ஒரு படம் சார். படத்தை பத்தி எல்லாருமே நிறைய சொல்லிட்டாங்க. ரொம்ப நல்லா இருக்கு, போய் பாருங்க, தேட்டர்ல போய் பாருங்க. சந்தோஷம். Thank you.
thank you sir.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் ராம் சார் இந்த ப- இந்த ஈவெண்ட் கூப்பிட்டுருந்தீங்க. ஆஹ் கூப்பிடும்போது ரொம்ப ஸ்வீட்டாக கூப்பிட்டாரு. அது மாதிரி வந்து சும்மா வராதீங்க, வந்து எல்லா வேலையும் நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு. அதுக்காகவே ஒரு மூணு பேரை கூப்பிட்டு வந்திருக்கேன் சார். ஆனால் வேலையை அவர் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ ரொம்ப பிடிச்ச ஒரு ஒரு பர்சன் ராம் சார். லைக் எனக்கு ஆஸ் அ ஃபில்ம் மேக்கராகவும் சரி, ஆஸ் அ பர்சனாகவும் சரி, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை. எஸ்பெஷலி ஆஸ் அ ஃபில்ம் மேக்கராக வந்து நிறைய பேர் நம்மளுக்கு இன்ஸ்பிரேஷன் இருப்பாங்க. ஆஹ் நிறைய லெஜெண்டரி டிரெக்டர்ஸ் இருக்காங்க. அவங்களெல்லாம் ஆஹ் நே- நான் நேம்ஸ் எல்லாம் சொல்கிறேன். அவங்களாம் கூட சில சில காம்ப்ரமைசஸ் அவங்க உங்கள் படங்களில் ஏதோ ஒரு இடத்துல சின்ன சின்ன விஷயங்கள் கமர்ஷியல் ஆஸ்பெக்ட்ஸ்க்காகயோ ஆர்டிஸ்ட்காகயோ பண்ணி நான் பார்த்துருக்கேன். பட் ராம் சார் படங்களில் என்றைக்குமே அவர் அது பண்ணதில்லை. அவரோட கன்விக்ஷன் வந்து ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்கும். ஆஹ் இந்த படம் நான் இன்னும் பார்க்கல. சார் கூப்பிட்டப்ப நான் ஊரில் இல்லை. ஆஹ் இந்த படம் ரொம்ப ஆவலோட இருக்கு இந்த படத்தை பார்க்கறதுக்கு. Sir, I'm waiting sir. And எனக்கு வந்து ஒரு சூப்பர் ஸ்டார் ஃபேன் பயங்கரமா. அதுக்கப்புறம் அகில உலக சூப்பர் ஸ்டார் ஃபேன் சார். நான் நான் காலேஜ் படிக்கும்போது நீங்கள் சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்கீங்க. ஓடி பிடிச்சி வந்து பாஸ்.
ஓடி பிடிச்சி வந்து உங்களோட ஃபோட்டோ எடுத்து அந்த ஃபோட்டோவில் வந்து அகில உலக சூப்பர் ஸ்டார்னு கேப்ஷன் போட்டு அது இன்ஸ்டா இன்ஸ்டா இப்போ இல்லை நினைக்கிறேன், ஏதோ ஒரு இதில் சோஷியல் மீடியாவில் ஸ்டோரியாக வச்சேன் நான். ஸோ அந்தளவுக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இந்த படத்தில் இப்போ எல்லாரோட பில்டப் பயங்கரமாக கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அது எல்லாருமே ஒரு சொல்கிறாங்கன்னா அது ஒரு பயங்கரமாக இருக்கும்னு எனக்கு ஃபீல் ஆகுது சார். ஸோ ஃபர்ஸ்ட் டே பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன். அண்ட் எல்லாருமே ரொம்ப thanks, எல்லாருமே சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for inviting sir, thank you.
எல்லாருக்கும் வணக்கம். பொதுவாகவே மேடைகள் வந்து பயமுறுத்தும். இதில் இன்னும் சான்றோர் மேடை வந்து இன்னும் பயங்கரமாக பயமுறுத்தும். எல்லாருமே சான்றோர்கள் இவங்க முன்னாடி பேசுறதுக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. பறந்து போ பற்றி எல்லாருமே நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணாங்க. என் எனக்கும் என் மனைவிக்கும் பறந்து போ வந்து ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா, ராம் சார் படத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னாலே ஒரு மனசுக்குள்ளே வந்து ஒரு தைரியத்தை வர வச்சு, எப்படியும் இன்னைக்கு வந்து பயங்கரமாக கஷ்டப்பட போகிறோம், பயங்கரமாக அழ போகிறேன். மனைவி கிட்ட சொல்லிட்டு போகிறேன், இந்த பாரு சார் படம் பார்க்க போகிறேன், வரும்போது நான் சோகமாக இருந்தாலோ இல்லை ரெண்டு நாளைக்கு நான் யாருக்கிட்டையும் பேசாமல் இருந்தாலோ அதுக்கு காரணம் உன்னோட போட்ட சண்டை கிடையாது, ராம் சார் படத்தை நான் பார்க்க போகிறேன் இப்படிங்கிற ஒரு ஒரு மனசுல ஒரு தைரியத்தை வர வச்சுட்டு தான் போனேன். ஆனால் சார் என்னை ஏமாத்திட்டார். ஃபர்ஸ்ட்ல இருந்து கடைசி வரைக்கும் சிரிச்சுக்கிட்டே இருந்தேன் இந்த படத்துல. பொதுவாகவே ப்ரிவியூஸ் மேலே வந்து ஒரு இது இருக்கும், ப்ரிவியூலாம் யாரும் சிரிக்க மாட்டாங்கப்பா, அப்படியே அமைதியாக படம் பார்ப்பாங்க அப்படின்னு. ஆனால் முத முறையாக ஒரு ப்ரிவியூ வந்து தியேட்டர் மாதிரி, எப்படி ரோஹிணி தியேட்டரில் ஒரு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ப்ரிவியூ ஷோ வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தேன். பயங்கரமாக என்ஜாய் பண்ணேன் இந்த படத்தை. இந்த படத்தை வந்து ரொம்ப சிம்பிளாக அப்படி சொல்லணும்னா, ராம் சாரும் மாரி சாரும் விகடன் ஆடியோ லான்ச்சில் ஒரு விஷயத்த பேசியிருந்தாங்க. அவரோட மகன் ஜப்பானில் நடந்த கதையை வந்து மாரி சார் சொல்லிட்டு அது கடைசியாக சொல்லும் போது ஒரு விஷயம் சொன்னார். இப்போ உன்னோட படங்கள்லாம் மாறும், உலகத்து மேல உனக்கு இருக்க பார்வை அன்பும் வந்து அதிகமாக வெளிப்படணும். இந்த படம் பார்க்கும்போது ராம் சார் இந்த சமுதாயத்து மேல எவ்வளோ அன்பு வச்சிருக்கிறாருன்றது வந்து அவ்வளோ அழகா இந்த படத்தின் மூலமா வெளிப்பட்டுச்சு. ஆனா இதை பார்த்துட்டு எந்த தைரியத்தோடையும் போய் சமுதாயம் இவ்வளோ நல்லா உங்களை ட்ரீட் பண்ணணும்னு மட்டும் போயிடவே போயிடாதீங்க. எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஒரு ஒரு ரியலிஸ்டிக் ஃபிக்ஷனல் ஸ்டோரிங்கிற மாதிரி தான் நான் யோசிக்கிறேன். ஏன்னா இவ்வளோ அன்பான மனிதர்கள் இருப்பாங்களா அப்படிங்கிறதே பெரிய சந்தேகம் சந்தேகமாக தான் இருக்கு சார். பட் கண்டிப்பா பார்வை மாறும் சார், நீங்க சொல்ற மாதிரி சார் சொல்ற மாதிரி மாறலாம். முக்கியமா ஒருத்தரை பத்தி இதில் சொல்லி ஆகணும், அகில உலக சூப்பர் ஸ்டார். ஏன்னா நீங்க யாரோட ஃபேனா வேணா இருக்கலாம், அது தனி. நீங்க எல்லாருமே காமனா சிவா அவரோட ஃபேன் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா இந்த படம் மூலமா நீங்க தெரிஞ்சுப்பீங்க. ஒரு மனுஷன் ஒரு லென்த்தி டைலாக் பேசி சிரிக்க வைக்கலாம், என்ன வேணா பண்ணி சிரிக்க வைக்கலாம். அவர் வந்து thank you டான்பே அப்படின்னு சொல்லும் போதே நமக்கு பயங்கரமா சிரிப்பு வருது. அவ்வளோ அழகா அவ்வளோ கியூட்டா வந்து அவர் நடிச்சிருக்கிறாரு. இந்த படத்துல நடிச்ச எல்லாருமே, அவங்க கிரேஸ் மேம்லாம் வந்து கும்பலங்கி நைட்ஸ்ல வந்து அவங்களுக்கு இருந்த அந்த அழகான ஒரு இன்னசென்ஸும் இந்த இந்த படத்துல வந்து அவ்வளோ அழகா அந்த ஸ்கிரீன்ல வந்து இருந்தாங்க. ரெண்டு பேரையும் பார்க்கும்போதே இருந்தது. இன்னொரு மிகப்பெரிய ஒரு பயத்தை வந்து ராம் சார் ஏற்படுத்திட்டாரு. எனக்கு பையன் பையன் இருக்கா, ரெண்டரை வயசு.
ஒருவேளை எட்டு வயசு ஆனா நம்ம பையன் இதான் பண்ணுவானோ, இப்பவே ஓடுறதுக்கு தயாராகிக்கணும், பிசியோ கிட்டலாம் போய் முட்டியெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. இந்த படம் பார்த்ததுல இருந்தே நான் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி, டேய் உனக்கு ஆம்பளை பையன் தானே, போய் படத்தை பாரு அப்படின்னு. திடீர்னு வந்துட்டு எனக்கு பொம்பளை பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் பரவாயில்லடா போய் பாருடா, இந்த படம் எல்லாரும் எல்லா பேரண்ட்ஸும் கண்டிப்பா பார்க்க வேண்டிய ஒரு படம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அஞ்சலி மேம் அவங்க நடிச்சதை விட ஸ்க்ரீன்ல வந்து எல்லாருக்குமே இருக்கும், இங்க இருக்கிற எல்லாருக்குமே ஒரு பள்ளி தோழி வந்து ஒரு ஏஞ்சல் மாதிரி இருப்பாங்க. அந்த மாதிரி அந்த ஏஞ்சல்களை ரிஃப்ளெக்ட் பண்ற ஒருத்தங்களா ரொம்ப அழகா இருந்தாங்க. அவரு சாரை பார்த்து கத்துக்கணும், எல்லாரும் ஒரு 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 க்ரஷோட ஹஸ்பண்ட் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது வந்து அது இன்னொரு விஷயமும் இருக்கு. அவர் சிவா சார் மாதிரி நீங்க போய் க்ரஷ் கிட்ட டிக்னிஃபைடா நடந்துக்கிட்டீங்கன்னா அந்த மாதிரி அவர் நடந்துப்பாரு அப்படிங்கிறது தான். இந்த இந்த படத்துல சூப்பர் ஸ்டார் அப்படின்னா அந்த குட்டி பையன் அவ்வளோ அழகா வந்து நடிச்சிருந்தான், பயங்கரமா ஆச்சரியப்படுத்துறான். நம்மளாம் கேமராவை பார்த்தா பயப்படுவோம், ஒரு டைலாக் சொல்றதுக்கு இது பண்ணுவோம், இவ்வளோ வயசு ஆகியும். ஆனா அந்த சின்ன வயசுல வந்து எந்த வித பயமுமே இல்லாம தன்னை அழகா அந்த இடத்துல பொருத்திக்கிட்டதா இருக்கட்டும். இந்த படம் வந்து கிட்டத்தட்ட நம்ம கோடம்பாக்கத்தோட ஒரு லாலா லேண்ட் மாதிரி தான் மியூசிக்கெல்லாம் போயிட்டே இருக்கு, அவ்வளோ அழகா இருக்கும். எல்லா கவலைகளையும் மறந்து இந்த படத்தை கண்டிப்பா பாருங்க. ராம் சார் நம்ம தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரிக்கும் சரி மக்களுக்கும் சரி நிறைய விஷயங்கள் எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்காரு. குளோபலைசேஷன் பத்தி பேசியிருக்காரு, நிறைய விஷயங்களை பத்தி பேசியிருக்காரு. ஆனா திரும்ப நம்ம அவருக்கு எதுவுமே கொடுத்தது இல்லை. ஒன்னே ஒண்ணு மட்டும் கொடுப்போம், இந்த படம் மூலமா அவருக்கு ஒரு மிகப்பெரிய தியேட்டருக்கு லீட்டு கொடுப்போம் அப்படிங்கறத வந்து நம்ம எல்லாருமே இந்த இடத்துல விரும்புவோம். நம்ம எல்லாரோட பொறுப்பு இந்த படத்தை கொண்டு போய் மக்கள் கிட்ட சேர்க்கறது. கண்டிப்பா இது தியேட்டருக்கு லிட்டா இந்த இடத்துல இவ்வளவு ஒரு ஒரு வெற்றி விழாவா வந்துச்சுன்னா என்னோட சந்தோஷப்படுற ஆள் யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், நன்றி.
ஒரு நான் வந்து ரெண்டு பேரை வந்து மென்ஷன் பண்ணலாம்னு நினச்சேன், பேசும்போது விட்டுட்டேன். ஒருத்தவங்க வந்து கிரேஸ் ஆண்டனி, அவங்க மேடம் வந்து ரொம்ப அற்புதமாக நடிச்சிருக்கீங்க. அதாவது ஒரு படத்தில் அவருக்கு மனைவியாக நடிச்சிருந்தாலும் நிஜ வாழ்க்கையிலேயே இப்படி ஒரு மனைவி இருந்தால் தான் அவரோட வாழ முடியுங்கிற மாதிரி ஒரு மனைவியாக இருந்தது. அவ்வளோ தூரம் வந்து அவர் புரிஞ்சுக்கிட்டு அவர் மறைக்கிற உண்மைகளை தெரிஞ்சுக்கிற, மறைச்சாலும் தெரிய வைக்கிற மாதிரி அளவுக்கு பொய் சொல்லக்கூடிய ரொம்ப ஒரு எளிமையான ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த பணிபுரியும் ஒரு பெண்ணாக, வாழ்க்கை நெருக்கடியை அனுபவிக்கிற ஒரு பெண்ணாக எனக்கு வந்து பார்க்கையில ரொம்ப ஒரு உயர்வாக இருந்துச்சு. ஒரு ஒரு கதாபாத்திரத்தை இவ்வளோ உயர்வாக சார் எழுதுனதும் அதை அவ்வளோ அழகாக அற்புதமாக நடிச்சிருந்ததும் பார்க்க எனக்கு உங்கள் கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் இந்த படத்தினுடைய பாடல்களை பண்ணியிருக்கக்கூடிய சந்தோஷ் தயாநிதி, அவர் எனக்கு நல்ல பழக்கம். அவர் கிட்டத்தட்ட இந்த படத்துக்கு ஒரு டிஜே மாதிரி இருந்திருக்காரு. சுச்சுவேஷனை பார்த்துட்டு டிஜே மாதிரி பாட்டு போட்டு விட்டுறாரு. அந்த ஒவ்வொரு பாட்டுமே வந்து எப்படி டிஜே வந்து அந்த சுச்சுவேஷனை கலாய்ப்பாரோ கிட்டத்தட்ட அதே மாதிரி படத்தில் வந்து ப்ளே பண்ணிக்கிட்டே இருக்காரு பாட்டை. அந்த ஒவ்வொரு பாட்டுமே நமக்கு வந்து படத்தில் சொல்லாமல் விட்ட வசனங்களும் பேசாமல் விட்ட உணர்வுகளையும் அந்த பாட்டு வந்து படம் பூரா சொல்லிக்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட இந்த அந்த பாடல்களை மொத்தமாக சேர்த்துனா இது வந்து ஒரு மியூசிக்கல் சப்ஜெக்ட் மாதிரி தான் இருக்கும். ஏன்னா பாட்டு ஒவ்வொன்றும் வந்து படத்தில் இன்னொரு இடத்துக்கு நகர்த்திட்டு போகுது ரொம்ப ஜாலியாக. சில சமயம் அது ராம் சாருடைய குரலா, சில சமயம் அது அந்த சிறுவனுடைய குரலா, சில சமயம் அது சிவசாருடைய குரலா, எல்லாரோட குரலாகவும் வந்து ரொம்ப குதூகலப்படுத்துது. ஸோ அந்த வகையில் பாடல்கள் எல்லாமே படம் பார்க்கையில உங்களுக்கு ரொம்ப அட்டகாசமாக உங்களை மகிழ்விக்கும்னு நம்புகிறேன். நன்றி.
Thank you so much. ரொம்ப அழகா உங்களுடைய மனசுக்கு பட்டதை ஷேர் பண்ணீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.